இதில் இருக்கிறது திருவள்ளுவரா? ஆனால் அவர் எழுத்தாணி பிடிச்சி எழுதி எழுதி பாவம் கால் வலி வந்து முட்டியை கையில் பிடிச்சிட்டு உக்காந்துட்டார். வித்தியாசமாக இருக்குது. இல்லை பட்டாசு வச்சுட்டு இருக்காரோ? எழுத்தாணியா பட்டாசா? அது ஸ்டாண்டர்ட் பட்டாசு, தமிழ்நாடு பட்டாசு. பேசி பேசி போர் அடிக்குது, பாட்டாக பாடிடலான்னு பார்க்கலாம். இல்லை ஏன்னா திருவள்ளுவர் வச்சு இவங்க பட்டாசு விற்கிறாங்க, நல்லது. ரெண்டு வரியில் எக்கச்சக்க கருத்து இருக்க மாதிரி டம்மா டம்மான்னு வெடிக்கும். நம்ம தமிழ்நாடு அரசு இருக்குது, பஸ்ஸில் எல்லாம் திருவள்ளுவர் வச்சுருக்குது, அரசு அலுவலகத்தில் வச்சுருக்குது. ஆனால் அவர் சொன்ன பேச்சு தான் கேட்க மாட்டேங்குது. எங்கே பார்த்தாலும் சாராயம் விற்கிது. என்னமோ அவர் தான் ஓனர் மாதிரி. அந்த மாதிரி இவர் சரி அவங்க சாராயம் விற்கிறதுக்கே தமிழ்நாடு கவர்மெண்ட் போட்டிருக்கு, நம்மளும் பட்டாசு விற்க போட்டுக்கலாம்னு. சீனா பட்டாசு நீங்கள் எங்கேருந்து ஒழிப்பீங்க? அவர் தான் பிரதமர் மோடி போய் ஒவ்வொரு பிரதமராக கட்டி பிடிச்சிக்கிட்டு அவர் கான்டாக்ட் போட்டு வந்துடுறாரு. நீங்கள் எங்கேருந்து ஒழிப்பீங்க? சீனா போய் கட்டி பிடிச்சி உணர்ச்சி வசப்படாத தமிழா, உணர்ச்சி வசப்பட்டு பட்டு தான் இப்படி இருக்கு. உலக தமிழர்களுக்கெல்லாம் தமிழ் கூறும் பாட்டியே அரியது என்ன? அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது தமிழராய் பிறத்தல், அதனினும் அரிது கடையம் ராஜுவாய் பிறத்தல், அதனினும் அரிது சங்கர் கணேசாய் பிறத்தல், அதனினும் அரிது சிவகாசி தனி திருப்பதி என்று படம் எடுத்த இயக்குனர் பேரரசாய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது இயக்குனர் டிபி கஜேந்திரனாய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது சௌமியாவாய் பிறத்தல் அரிது. அரிதுக்கு உமை கூறிய அவை பிராட்டியே கொடியது எது? கொடியது கேட்கின் நெடுந்துயிர் வேலா, கொடிது கொடிது GST கொடிது, அதனினும் கொடிது 30 விழுக்காடு கேளிக்கை வரி விதிப்பது கொடிது, அதனினும் கொடிது அந்த 30 விழுக்காடு கேளிக்கைக்கு ஒரு GST விதிப்பது கொடிது, அதனினும் கொடிது பெண்டீர் மாதவிடாய்க்கு பயன்படுத்தும் துணி காகிதத்துக்கு வரி விதிப்பது கொடிது. அதனினும் கொடிது ஊனமுற்றவர்கள் சக்கரம் போன்ற நாற்காலிகளை பயன்படுத்துவதற்கு GST விதிப்பது கொடிது. கொடிது கொடிது அதனினும் கொடிது. மண்ணை காக்க போராடும் மாதரசிகளை, மாதர்களை, பெண்களை, சிறந்த காவல்துறை என பெயரெடுத்த காவலர்களை ரவுடிகளாக மாற்றி அடிக்க வைப்பது கொடிது. 3 நாட்கள் முன்பு 2 பெண்கள் மாணவிகள் சேலத்திலே துண்டு சீட்டு விநியோகித்ததற்காக மீத்தேன் வேண்டாம் என்று துண்டு சீட்டு விநியோகித்ததற்காக அடித்து இழுத்து ஜெயிலிலே போட்டு நக்சலைட் என்று முத்திரை குத்தியது கொடிது. அதனினும் கொடிது. ஒரே தட்டில் சாப்பிடும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாய் இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர் என ஒரு தாய் மக்களாய் வாழும் மக்களை பிரித்து விஷம் பரப்பி மக்களை பிரித்து கொடுங்கோல் ஆட்சி செய்து கொண்டிருப்பது அதனிலும் கொடிது. கொடிதுக்கு உமை கூறிய அவையே. என்ன 2 வரி முடியலையா? உட்கார் உட்கார். புதியது என்ன? என்றும் புதியது பாடல் என்றும் புதியது, பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது. முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது, நிறைந்த பாடல் என்றும் புதியது. முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது. இந்த கடையராஜ் இருக்காரு, சாதாரண ஆள் இல்லை, பயங்கரமான ஆள். பாரு எத்தனை பேர் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சார் பாருங்க.
இல்ல இல்ல, ராஜா சார் ஆளும் சேர்ந்த கூட்டம்.
நடிகை பட்டாலும் யாராவது கூப்பிட்டா இத்தனை நடிகை வருவாங்களா பாருங்க.
இதே கூட்டம் தேட்டருக்கு வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
தேட்டருக்கு GST போட்டு 250 ரூபாய்க்கு விட்டா ஏன் வருவான்? அந்த வராது. இந்த புதிய முயற்சிக்கு வாழ்த்து சொல்லி நல்ல பட்டாசு கொடுங்க. சீனா பட்டாசை கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி, சாரி ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்னு சொல்லி நல்லா வெடிக்கிற பட்டாசா கொடுங்க. அப்புறம் இந்த பட்டாசை கொண்டு போயில பார்த்துப்பா, ஏதாவது போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் யாரும் போயிடாதீங்க. இந்த தேனாம்பேட்டையில் குண்டு வீசினா மாதிரி ஏதாவது வெடிச்சு குண்டு வீசிட்டான்றாங்க. ஆதலினால் இவர்கள் இந்த முயற்சிகளை, இவர்களின் முயற்சிகளை பாராட்டி சிறந்த முயற்சி, அதிகமான மக்களுக்கு உதவுங்கள், நிறைந்த குறைந்த விலையில் கொடுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.